ஆனால் இன்றைக்கு பள்ளிக்கூடங்களுடைய நிலைமை என்ன திமுக ஆட்சியில் என்று சொல்லி பார்த்தோம்னா, நான் தமிழ்நாடு முழுவதும் சொல்லல, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் நடந்த 1-2 விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். ஊத்தங்கரை எம்எல்ஏ அங்க வந்திருக்கிறார். ஆனால் இந்த ஆட்சியினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒருவர் இருக்கிறார். ஆனால் பள்ளிக்கல்வித்துறையை பற்றி கவனிப்பதே கிடையாது. ஊத்தங்கரை பக்கத்துல தள்ளுபாடி என்கிற அரசு பள்ளி. நம்ம எல்லாம் எதுக்கு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவோம்? நல்ல முறையில படிக்கணும், நல்ல குணம் வரணும், நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், அவர்கள் ஒழுங்கா வீடு திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம அனுப்புவோம். ஆனா இப்ப திமுக ஆட்சியில பள்ளிக்கூடத்தோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னா, பள்ளிக்கூடம் உள்ள போயிடுச்சுன்னா மேற்கூரை இடிந்து விழுந்து 3 பேர் ஊத்தங்கரை பக்கத்துல தள்ளுபடிங்கிற அரசு பள்ளி, தள்ளுபாடிங்கிற கிராமத்துல 3 மாணவர்கள் படுகாயம் அடைந்தாங்க. ஆனா நம்ம எல்லாம் வந்து முன்ன இப்பெல்லாம் கழிவறையெல்லாம் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. யாருமே பொது வழியில கழிவறையில கழிப்பிடம் கழிக்கிறது போறது இல்ல. பழைய காலங்களில் செம்பு எடுத்துட்டு தண்ணி எடுத்து கொண்டு போவாங்க பழைய காலங்கள். ஆனா இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வாத்தியார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த ஊர் அப்படின்னா போச்சம்பள்ளி. போச்சம்பள்ளி உள்ள அரசு மேல்நிலை பள்ளி உள்ள ஆசிரியருடைய நிலைமை மாணவர்களை மிரட்டுகிறார். சரி, அது அப்படின்னா பரவாயில்ல. காரப்பட்டுங்கிற ஒரு ஸ்கூல், அங்குள்ள அரசு மேல்நிலை பள்ளியில அங்குள்ள சத்துணவு அமைப்பாளர் என்ன பண்றாங்கன்னா, அங்க ஸ்கூல்ல இருந்து அரிசெல்லாம் எடுத்து விற்கிற மாதிரி வீடியோ எல்லாம் கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பள்ளி கல்வித்துறை மோசமான ஒரு நிலைமை. புங்கப்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில பள்ளி விழுந்து அந்த உணவை சாம்பார்ல பள்ளி விழுந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த மாணவர்கள் 5 பேர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டது இதே மாவட்டத்தில் தான். இதே மாவட்டத்தில் வீடியோல பாத்தீங்க, அரசு மேல்நிலை பள்ளி, அரசு புங்கம்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில என்னன்னா 6வது 9வது படிக்கிற ஒரு குழந்தைய வாத்தியார் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார். 3 ஆசிரியர்கள் சேர்ந்து. 2024ஆம் வருஷம் NCC முகாம் நடந்தது. 12 வயது சிறுமியை NCC ஆசிரியர்களும் கூட 8 பேரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருப்பதும் இதே மாவட்டத்தில் நடந்த அரங்கேறி இருக்கிறது. இந்த வீடியோல பாத்தீங்க, மாம்பழம் அதிகமாக விளையக்கூடிய பகுதி. ஆனால் மாம்பழம் செழிப்பான காலங்களில் அதற்கு ஆதரவு விலை கேட்டு எத்தனையோ முறை போராடி 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி ஒன்றுமே செய்யல. பள்ளி கல்வித்துறை தான் அப்படின்னாலும் சரி, எல்லாம் வாக்குறுதி நிறைய கொடுத்துடுறாங்க. 525 வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல 25 வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று பொய்யை சொல்லி சொல்லியே ஆட்சிக்கு வந்தார்கள். காட்டு விலங்கு பயிர்கள் சேதம் ஒரு பக்கம், சந்தப்பேட்டையில் சந்தையை திறந்து வைத்து அமைச்சரே வந்து திறந்து வைத்தார். ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த சந்தை திறக்கவே இல்லை. இதெல்லாம் நம்ம இதே மாவட்டத்தில் நடைபெறுகிறது. ஆனால் திருச்செங்கோடு, சேலம், சங்ககிரியிலாம் ஒரு ஆட்டோ நகரம் உருவாக்கி தருவோம் என்று சொன்னார். இதுவரையில் இல்லை. ஓசூர்ல மிகப்பெரிய தொழிற்சாலை, அரசு தொழிற்சாலை கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஒன்றும் செய்யல. ஒன்றியத்தோறு தானிய கடன் அமைப்போம் என்று சொன்னார். ஒன்றும் செய்யல. 1000 தடுப்பணைகளை கட்டுவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. வேளாண்மை துறையை மேம்படுத்துவதற்காக மாவட்டம் தோறும் வேளாண்மை கவுன்சில் அமைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யல. வறுமை கோட்டு கீழே உள்ள பெண்கள் 50,000 ரூபாய் கடன் வழங்குவோம் என்று சொன்னார்கள். ஒரு பெண்களுக்கு கூட இதுவரை வழங்கவில்லை. அதே மாதிரி 35 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்கள் இருந்தா அவர்களுக்கு 1,00,000 ரூபாய் நிதி கொடுப்போம் என்று சொன்னார்கள். அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. தென்னை விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கின்ற வகையில் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா தேங்காயும் தென்னை எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணி தேங்காய் எண்ணெய் தயாரித்து எல்லா ரேஷன் கடையிலையும் கொடுப்போம்னு சொன்னாங்க. இதுவரையில் செல்ல. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நாங்கள் வெள்ள உற்பத்தி பண்ணுவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. ஆனால் எதுவுமே செய்யாம இப்பொழுது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சேர்ந்து இப்பொழுது நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு மிக பொய்யான தகவலை, தவறான தகவலை இந்த நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் இவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள் 150 நாட்களாக உயர்த்தி தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன தெரியுமா செய்தார்கள்? 100 நாள் வேலைக்கு வரக்கூடிய பெண்கள் ஆண்களை எல்லாம் அவர்கள் வேண்டியவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்கள் பெயரிலே பணத்தை எடுத்துக் கொண்டு கொண்டார். இதை பாரத நரேந்திர மோடி அவர்கள் கண்டுபிடித்து இனி 100 நாள் வேலை என்பது 125 நாட்கள் நாம் வேலை தருவோம், உறுதியாக தருவோம் என்று அறிவிக்க வேண்டும். ஆனால் திமுக பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள், பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள். அதில் என்ன தெரியுமா? காரையூர் கழுத அப்படின்னு ஒரு கதை உண்டு. காரையூர் கழுதைன்னு ஒரு கதை. ஒருத்தன் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போவான். ஆட்டை பிடிச்சிட்டு போனோடனே 4 பேர் சேர்ந்துக்கிடுவாங்க. நீ என்னடா கழுதியை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொல்லுவான். ஆட்டை பிடிச்சிட்டு போறவன் அவன் என்னடா பார்த்து கழுதைன்னு சொல்ற, என் ஆடு நான் பிடிச்சிட்டு போறேன் அப்படின்னு. ரெண்டாவது ஒருத்தன் வந்தான், என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு திருப்பி கோபம் வந்துருச்சு. நான் என் ஆட்டை பிடிச்சிட்டு போறேன், நீனு வந்து கழுதைன்னு சொல்றிய அப்படின்னு. மூணாவது ஒருத்தன் வந்தான், அவன் என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொன்னா திருப்பி அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. என் ஆடு நான் பிடிச்சிட்டு போறேன், நீ எத்தனை பேர் சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட்டை பிடிச்சிட்டு போற. இன்னொருத்தன் வரான், அவன் என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போறியா அப்படின்னு.
இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, உண்மையிலே நம்ம கழுதையை தான் பிடிச்சிட்டு போறோம், ஆட்டை விட்டுட்டு போய் 4 பேரும் ஆடு களவாணி போயிடுவா, இந்த ஆட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படிதான் இன்னைக்கு திமுக ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு கோயப்பல் தத்துவம்னு பேர் அது. இதுக்கு பேரு கோயப்பல் தத்துவம். 100 நாள் வேலை திட்டத்தை 120 நாளா அறிவிச்சு அதற்காக திட்டங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆக என்ன களவாங்க முடியாது இவருக்கு. இனிமே யார் போனாலும் பயோமெட்ரிக் முறையில நீங்க போகும்போது வேலைக்கு போகும்போது ரேகையை பதியணும், வரும்போது ரேகையை பதியணும். அப்ப என்ன பண்ணார் திமுகவினருக்கு திருட முடியாது, களவாங்க முடியாது. இதனால இவங்க என்னன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. எவ்வளவு மோசமான ஒரு இது போராட்டம். நாட்டு மக்களை ஏமாற்றிய ஆட்சிகள். நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்க. உண்மையிலே அவங்களுக்கு தெரியும், அந்த நீட் தேர்வை காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருக்கும்போது திமுக அங்க அங்கம் வகிச்ச போது தான் கொண்டு வந்தாங்க. அதான் இப்பொழுது ரத்து செய்வோம் ரத்து செய்வோம். எப்படி ரத்து செய்ய முடியும்? ஆக ஒரு அனிதா இறந்து போனாங்க, ஒரு மாணவி இறந்தோம், அதை வச்சே அரசியல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே தீபம் ஏற்ற முடியலன்னு தீபத்தூண் பூர்ணச்சந்திரன் திருப்பரங்குன்றத்திலே தன்னுடைய உடம்பிலே தீயிட்டு கொளுத்தி தான் சாகும்போது திரும்ப புனித இடத்தில் சாகக்கூடாதுன்னு சொல்லி பெரியார சிலைக்கிட்டு வந்து, யார் இந்த நாட்டில் கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு வந்தாரோ அவருடைய சிலை பின்னாலே தன்னுடைய தேக்கு மர உடலுக்கு தீ வைத்து கொளுத்தி இறந்து போன பூர்ணச்சந்திரன் இன்றைக்கு உயிரோடு வருவார் என்று நாங்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எந்த உருவத்தில் என்று சொன்னார், இறைவன் வழியில் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு சாவுமணி அடிப்பார் என்பதை நான் இந்த நேரத்திலே கொள்ளி. பூர்ணச்சந்திரன் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு அந்த உணர்வு இருந்தது. திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு உணர்வு இருந்தது. அதனுடைய அடிப்படையில் 3 நாட்கள் வீட்டுக்குள்ளே புலம்பி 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 இருந்து இறுதியாக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட பூர்ணச்சந்திரன் உண்மையிலே இன்றைக்கு தெய்வமாக இருந்து இன்னைக்கு நமக்கெல்லாம் வழி நடத்துவார் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக 100 நாள் வேலை திட்டத்தில் இப்படி. ஆனால் கள்ளக்குறிச்சியிலே சாவு 65 கள்ளச்சாராயம் குடித்து முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனால் விவசாயி ரோட்ல அடிபட்டோ விவசாயம் பார்க்கும்போது இறந்து போனால் அவருக்கு 2 லட்சம் 3 லட்சம் தான் கொடுப்பார். ஆனால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்ம தமிழக முதலமைச்சரை தவிர வேற யாரும் கிடையாது. அது மட்டுமல்ல, கரூரில் ஒரு சம்பவம், அசோக்குமார் பேசினார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கரூருக்கு போகிறார், 12 மணிக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு போறார். அது அவருடைய தப்பு தான். 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு போறதுல கூட்ட நெரிசல், அந்த நெரிசல்ல போன உடனே மைக் எடுத்து பேசுறார்.
மைக் எடுத்து பேசும்போது 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு படிக்கார். உங்களுக்கு தெரியும் 10 ரூபா பாட்டில்னா என்னன்னு தெரியும். அசோக்குமார் சொன்னார், 10 ரூபா பாட்டில் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னது அப்படின்னு சொன்ன உடனே லைட் ஆஃப் ஆகுது. போலீஸ் இருந்த போலீஸ் எல்லாரையும் லத்தி சார்ஜ் பண்றாங்க. லத்தி சார்ஜ்ல நசுங்கி செத்த பேர் 41 பேர். 41 செத்த உடனடியாக 5 நிமிஷத்துல முதலமைச்சர் சென்னையிலிருந்து புறப்பட்டு கரூருக்கு வர்றார். இங்க 41 பேர் இறந்து போனது எப்படி அவருக்கு தெரியும் என்பது தெரியல. ஆனா அங்க வந்து குண்டர்கள் வந்து ஏற்கனவே கூட்டத்தில் தகராறு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நசுங்கி செத்தது 41 பேர். 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை, 70 வயது பெண் உள்பட 41 பேர் இறந்து போனார். இந்த ஆட்சியில அப்படிதான் நடைபெறுகிறது. இந்த ஆட்சியில கள்ளச்சாராயம் கொடுத்து சாகுறாங்க, போதை மருந்து கொடுத்து சாகுறாங்க. ஆக கஞ்சா போதை போட்டுட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. இதுவரையிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 52% கூடியிருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை 15% கூடியிருக்கு. 7500 கொலைகள் நடைபெற்று. இவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது சாத்தான்குளத்திலே ஒரு லாக்அப் டெத் மரணம் நடந்தது. அந்த லாக்அப் டெத் மரணத்தில் எவ்வளவு அரசியல் பண்ணினார்கள். இன்னைக்கு இவர்களுடைய ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 42 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு. துப்புரவு பணியாளர்கள் இன்னைக்கு போராடுகிறார்கள். ஆட்சிக்கு வருகை முன்னால சொன்னார்கள், துப்புரவு பணியாளர்கள் பணி நாங்கள் நிரந்தரமாக்குவோம்னு சொன்னார். சென்னையில் அவர்கள் போராடினார்கள். காவல்துறையை வச்சு அப்புறப்படுத்தினார்கள். அவர்களுக்கு தடியடி நடத்தப்பட்டது. இப்பொழுது அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறார்கள். இன்னைக்கு எல்லா மருத்துவமனைகளும் அரசு செவிலியர்கள் போராட்டம் செய்கிறார்கள், எங்களை ஏன் நிரந்தரம் செய்யவில்லை? தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர்கள் எல்லோருமே, அரசு ஊழியர் எல்லாருமே எங்களுடைய ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதை சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. இதுவரைக்கும் செய்யல, எதையுமே செய்யல. இன்னைக்கு அவங்களுடைய கனிமொழி அவர்களுடைய தலைமையில் அவர்கள் தேர்தல் அறிக்கை திரும்ப தயாரிப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க. என்ன, எதுக்கு என்ன அவசரம்னு தெரியல. அதே தேர்தல் அறிக்கையை திருப்பி அனுப்ப போறாங்களாங்கிறதும் தெரியல. கனிமொழி அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? எங்களால் இனிமேல் வந்து கவர்ச்சி திட்டங்கள் எதையும் கொடுக்க முடியாது, எதையும் நாங்கள் அறிவிக்க முடியாதுன்னு கனிமொழி அம்மாவே இன்னைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. ஆக கவர்ச்சி திட்டங்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். இனி சொல்வதற்கு எந்த கவர்ச்சி திட்டங்களும் இவரிடம் இல்லை. ஆக இப்படி போலியான ஒரு ஆட்சி. இன்றைக்கு கஞ்சா எல்லா பள்ளிக்கூட வாசல்லையும் கஞ்சா, எல்லா கிராமங்களிலும் கஞ்சா விற்பனையாகிறது.
பெத்தம்பெட்டின் போன்ற நவநாகரிகமான போதைப் பொருட்கள்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதற்கு எல்லாமே காரணம் தமிழக அரசு, இந்த விடியாத அரசு பல்வேறு திட்டங்களை, பொய்யான கோரிக்கைகளை, பொய்யான தேர்தல் அறிக்கைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்தது நமது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதை அகற்றப்பட வேண்டும் என்று இந்த கிருஷ்ணகிரி கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, தமிழ்நாட்டிற்கு மோடி அவர்கள் என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள்? ஒன்றும் செய்யவில்லை. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் நடைபெற எல்லா மத்திய அரசு திட்டங்களிலும் மாநில அரசு செய்யக்கூடிய திட்டங்களில் 60% மத்திய அரசுடைய பங்கு இருக்கிறது. ஒவ்வொரு 100 ரூபாயிலையும் 60 ரூபாய் மத்திய அரசு கொடுக்கும். இன்னைக்கு ரேஷன் கடையில எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா அதையும் ஃப்ரீயா தான் மத்திய அரசு கொடுக்கும். மோடி அவர்கள் கரீப் கல்யாண் யோஜனா அப்படிங்கிற திட்டத்துல மோடி அவர்கள் ரேஷன் கடையில் அனைத்து பொருட்களையும் மத்திய அரசு தான் கொடுக்கும். விவசாயிகளுக்கு அதை செய்வோம், இதை செய்வோம், நான் காவிரி டெல்டா பகுதியை சேர்ந்தவன், நான் விவசாயியுடைய தோழன் என்று சொன்னார். விவசாயிகளுக்கு என்ன செய்கிறீர்கள் நீங்கள்? இன்னைக்கு யூரியா 1500 ரூபாய்க்குள்ள யூரியாவை மத்திய அரசு 300 ரூபாய்க்கு கொடுக்குது. 300 ரூபாய்க்கு இன்னைக்கு யூரியா மூடை கொடுக்கிறது மத்திய அரசு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றிற்கு 6000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. யார் கொடுக்கிறார்கள்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார். இந்த மாவட்டத்தில் மட்டும் 80,000 பேர் வாங்குகிறார். 80,000 பேர் இந்த மாவட்டத்தில் மட்டும் 80,000 பேர் ஆண்டு ஒன்றிற்கு 6000 ரூபாய் வாங்குறாங்க. அது எத்தனை கோடி தெரியுமா உங்களுக்கு? 432 கோடி ரூபாய். 432 கோடி ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார்கள். அதே மாதிரி இந்த ஊர்ல தான் 18,000 பேருக்கு பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் கொடுக்கிறாங்க. 83,000 பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை கொடுத்திருக்காங்க. இந்த மாவட்டத்துல எல்லாம் சேர்த்து 30,000 வீடு இலவச வீடு கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்திருக்காங்க? நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார். இவர்கள் 5 ஆண்டு காலத்தில் எதையாவது ஒரு புதிதாக ஒரு திட்டம் கூட கொண்டு வரவில்லை. ஒரு திட்டம் கூட கொண்டு வரவில்லை. அண்ணன் EPS அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தார்கள். 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர், வாங்கி தந்தது அண்ணன் EPS அவர். அதனால்தான் அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். பாலியல் வன்கொடுமை மக்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். கஞ்சா போதைப் பொருட்களிலிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும். அதில் தமிழரின் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், அண்ணன் EPS அவருடைய கொள்கை. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய இது வந்து தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் 42வது மாவட்டம். இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி ஓராண்டு காலம் ஆக போகிறது. இதை உருவாக்கிய தலைவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழகத்தில் நல்லாட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் MGR தந்த சின்னம் இரட்டை இலை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம் தாமரை.
இன்னும் நமது கூட்டணியில் இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி மற்றும் அனைத்து தோழமை கட்சிகளும் இன்னும் நிறைய தோழமை கட்சிகள் வந்து சேர இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. பொங்கல் முடிந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி அது ஒரு பெரிய அளவில் வலுவான கூட்டணியாக உருவெடுத்து தமிழக மக்களை காட்பதற்காக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்று டிசம்பர் 24ஆம் நாள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்த நாள் இந்த 24. நாளைக்கு மதிப்புக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாள் 25. ஆக ஒரு தலைவருடைய நினைவு நாள், ஒரு தலைவருடைய பிறந்த நாள். இனி எல்லா நாளும் தமிழக மக்களுக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நமது மாவட்ட தலைவர் கவியரசு அவர்களுக்கும் அவர்களுக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் KS Narendran அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.